இந்த காம்போ மாதிரி இப்போ கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் விற்கிறதுனால இந்த மாலை கூட வந்து பஞ்சலோக சிவலிங்கமும் நந்தியும் வந்து ஃப்ரீயாக தரலான் இருக்கோம். வலம்புரி சங்கம் நம்ம வந்து ஆஃபர் பண்ணி தரோம். இந்த மொத்த செட்டுமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். வணக்கங்க, இது velli pillayar kadai, நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெருவில் இருக்குது, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். நம்ம நூறு வருஷம் பாரம்பரியமான கடை. இப்போ கருங்காலி ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ருத்ராட்ச மாலை. இந்த ருத்ராட்ச மாலை வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கையான இடம் இல்லாதனால நான் இவ்வளோ நாள் பண்ணாமல் இருந்தேன். இப்போ வந்து எனக்கு சர்டிஃபிகேட்டோடு தரது அப்படின்றதுனால நான் இதை பண்ணுறேன். இந்த நூற்றி எட்டு மாலை குருமணியோடு சுற்றி நூற்றி ஒம்பது மாலை, eight mm size, five face, ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து அஞ்சு முகம் இருக்கும், எயிட் எம்எம் சைஸு. இந்த ஸ்கேனரில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா எது வந்து இது எப்போ ஸ்கேன் பண்ணாங்கன்றதை ஃபுல் ரிப்போர்ட் இருந்துடும். இது இந்த டுபாகூர் விஷயம்லாம் கிடையாது, பக்கா லீகல் சர்டிஃபிகேட்டு இது. அதனால தான் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நல்ல பொருள் தெரிஞ்சால் தான் நம்ம விற்க முடியுன்றதுனால இந்த மாதிரி வந்து லீகலாக எது பிரச்சனை இல்லையோ அதை நாங்கள் விற்கிறோம். இந்த சர்டிஃபிகேட்டோடு வந்து எயிட் எம்எம் மாலை இந்த காம்போ மாதிரி இப்போ கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் விற்கிறதுனால இந்த மாலை கூட வந்து பஞ்சலோக சிவலிங்கமும் நந்தியும் வந்து ஃப்ரீயாக தரலான் இருக்கோம். பஞ்சலோக இது பஞ்சலோகம் மாதிரி கிடையாது, விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய பஞ்சலோகம் மாதிரி கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் பஞ்சலோகம். என்ன வேணால் செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பஞ்சலோகம், கருத்துலாம் போகாது, க்ளீனாக சர அவ்வளோ கிளியராக இருக்கும், கிறிஸ்டன் கிளியராக இருக்கும். அந்த அமைப்பும் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். சிவனுடைய சிவனும் நந்தியும் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. இது கூட வந்து வலம்புரி சங்கம் நம்ம வந்து ஆஃபர் பண்ணித்தரோம். இது எல்லாமே வந்து பெஸ்ட் ஆஃபராக நீங்கள் வந்து பஞ்சலோகம் சிவலிங்கம் செட்டு மட்டுமே வந்து பஞ்சலோகத்தில் வாங்கினீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். நாங்கள் இது எல்லாமே சேர்த்தே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். ருத்ராட்ச மாலை, வலம்புரி சங்கு, பஞ்சலோக சிவலிங்கம், நந்தி, இந்த மொத்த செட்டுமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். ருத்ராட்சத்தை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பல பேர் பல ஞானிகள் இதை பற்றி சொல்லிட்டாங்க. ருத்ராட்சம் சிவனுடைய விந்தணுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷனான ஒரு பொருள் இது. ருத்ராட்சம் அணியறதுக்கு நம்மளுக்கு பாக்கியம் இருக்கணும்னுவாங்க. போன ஜென்ம க போன ஜென்ம புண்ணியத்தினால்தான் நம்ம இந்த ஜென்மத்தில் ருத்ராட்சமே அணிய போகிறேன்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ருத்ராட்சம் அணியறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா எங்ககிட்ட வாங்கி அணிங்க. ரொம்ப ரொம்ப பக்கா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோடு வரக்கூடிய ருத்ராட்சமும் சிவனும் நந்தியும் பஞ்சலோகத்தில் சிவனும் நந்தியும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். சிவனும் நந்தியும் பொதுவாக வைக்கிறதே விசேஷம். பஞ்சலோகத்தில் அஞ்சு பூதங்களையும் பஞ்ச பூதங்களையும் குறிக்கக்கூடிய பஞ்சலோகத்தில் செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு வைக்கணும் அப்படின்றது வளங்களை அள்ளி கல் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வலம்புரி சங்கு நம்ம வீட்டில் வைக்கும்போது இது ஒரு இன்ச்சு சைஸு தான். அதனால் வீட்டில் இது வைக்கும்போது தோஷங்கள்லாம் கிடையாது. மூணு இன்ச்சுக்கு மேலே வைக்கும்போது அது முறையாக பூஜை பண்ணலன்னா நெகட்டிவ் வரும். ஆனால் இது ஒரு இன்ச்சுனால அந்த உங்களுக்கு அந்த எந்த விதமான பிரச்சனையும் வராது. ரொம்ப நல்ல பாசிட்டிவாக கொடுக்கும். தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.